ॐ लक्ष्मीनारायण नमो नमः। ॐ लक्ष्मीनारायण नमो नमः।
Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்கள் தாய் உள்ளம் கொண்டவர்கள். பிறக்கும் பொழுது பெண்கள் தாய் தந்தையர்க்கு மகள் ஆவார். அடுத்த கட்டம் அவர்களே ஒரு பூ பெய்தி ஒரு பெரிய மனுஷியாக ஆரம்பிக்கின்றார். அடுத்ததாக தலைவனுக்கு இன்னும் ஒரு ஆண் மகனுக்கு மணமகளாகின்றார். அடுத்த கட்டமாக தாய் ஆகின்றார். அடுத்ததாக அத்தை ஆகின்றார், அதாவது மாமியார் ஆகின்றார். அடுத்ததாக பாட்டி ஆகின்றார். இப்படி அவர்களுடைய பட்டியல் நீளமானதாகும். அவர்கள் மிக அழகாக தான் இருப்பவர்கள். ஒவ்வொரு தோற்றத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர்கள் மனநிலை மாறி மாறி இருக்கும். இறக்கும் பொழுது பிறந்த குழந்தையை போல் குணம் கொண்டு இறந்து போவார்கள். பூமியில் பிறந்த அனைவருமே அதுதான் உண்மை. இப்போ நாம இதுல சொல்ல போற விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் அதாவது தாய் அணிந்த நகை யாருக்கு சேர வேண்டும்? அவர்கள் கை கால்களில் கழுத்தில் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் யாரை போய் சேர வேண்டும்? பெண்களுக்கு இரண்டு உறவுகள் அப்போ முக்கியமா இருப்பாங்க. ஒன்று மகள், இன்னொன்று மருமகள். இந்த இரண்டு உறவுகள் கண்டிப்பாக இருக்கும் அவர்களுடைய நகை போய் சேரும் இடமாக. அப்போ நிறைய பேருடைய கருத்து என்னவாக இருக்கும் அப்படின்னா, மகளுக்கு நகைகள் போட்டு திருமணம் பண்ணி கொடுத்தாச்சு, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, தாயோட நகை மருமகளுக்கே சேரும் அப்படின்னு ஒரு வாதம் பண்ணக்கூடியவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. அது வாதத்திற்கு சிறந்தது, வாழ்க்கைக்கு சிறந்ததா அப்படின்னா கிடையாது. உடைய சொத்து எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை மருமகள் எடுத்துக்கொள்ளட்டும், அதில் தவறேதும் கிடையாது. இந்த மகள் என்பவள் எது சொந்தம்னா அவங்க கழுத்தில், அவங்களுடைய காதில், அவங்களுடைய காலில் அணியும் நகைகள், அந்த நகைகள் மட்டும் மகளுக்கே சொந்தமாக வேண்டும். அதை அப்படி கொடுத்தால்தான் அவர்கள் ஆத்மா சாந்தி அடையும். அதுதான் உண்மையும் கூட. அப்போ திருமாங்கல்யம் யாருக்கு சேர வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்து வரும். திருமாங்கல்யம் என்பது உண்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். அது மகளுக்கோ மருமகளுக்கோ கொடுக்க வேண்டிய விஷயம் கிடையாது. அவர் அவர் குலதெய்வ ஆலயத்தில் சேர்த்து விட வேண்டும். இதை நிறைய பேர் செய்யற தவறு. திருமாங்கல்யத்தை இறந்தவுடன் மருமகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முடிவில் அவங்க செய்யறாங்க, தவறு, அதை செய்யக்கூடாது. இறந்தவரின் திருமாங்கல்யம் இறைவனுக்கு, அதுவும் அவர்களுடைய அவரவர் குலதெய்வ ஆலயத்தில் சேர்த்து விட வேண்டும். அது மிகவும் சரியான ஒரு விஷயம். இப்போ உடம்பில் காதுல தோடு போட்டிருப்பாங்க, மூக்குல மூக்குத்தி போட்டிருப்பாங்க, காலில் கொலுசு, மெட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கு சேர வேண்டும் என்றால், மெட்டி என்பது நீர்நிலையில் விட்டுவிட வேண்டும். காலில் உள்ள மெட்டியை நீர்நிலைகளில் விட வேண்டும். கடலிலோ ஆறிலோ குளத்திலோ விட வேண்டும்.
கொலுசு, காது கம்மல், மூக்குத்தி இந்த ஆபரணங்கள், கழுத்தில் நகைகள் கூட செயின் உள்பட மகள்களுக்கு சேர வேண்டும். அது மருமகளுக்கு கொடுக்க கூடாது. இதனை நன்கு உணர்ந்து செயல்பட வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டா அது அவர்களுக்கே தான் சரியாக இருக்கும். ஆனால் ஒரு அம்மா இறந்தாங்க அப்படின்னா அவங்க உடம்பில் உள்ள நகைகள் மகள்களுக்கு சேர வேண்டியதுதான் சரியான ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். இப்ப நம்ம இது நிறைய நிறைய பேருடைய ஒரு கேள்வி, நெடுங்காலமாக இருந்து வருகின்ற ஒரு சந்தேகமாகவே இருக்கின்றது. அதற்கு தான் நாம் இந்த பதிவை இப்போ சொல்லியிருக்கோம். இப்போ இதுல நம்ம முக்கியமா இரண்டு விஷயங்கள் சொல்லிட்டோம். கால் மெட்டி நீர்நிலைக்கு சேர வேண்டும், கழுத்து மாங்கல்யம் குலதெய்வத்திற்கு செல்ல வேண்டும். அது கூட ஏன் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். விளக்கங்கள் கொடுத்தால்தான் உங்களுக்கு புரியும். மாங்கல்யம் குலதெய்வத்துக்கு சேர வேண்டும் என்றால் அவர்கள் குலம் குலமாய் அந்த வீட்டில் வாழ்ந்தவர்கள், அந்த குல தெய்வம் காத்த ஒரு நன்றி உணர்வுக்காக அவர்கள் அங்கே செலுத்தப்பட வேண்டும். அது இறைவனுக்கு சொந்தம், குலதெய்வத்திற்கு சொந்தம். மெட்டி ஏன் நீர்நிலைகள்ல விட வேண்டும் என்றால் அவர்கள் பிறந்த மகிமைக்காக. அவர்கள் அந்த பெண்கள் புகுந்த வீட்டிற்கு வந்தாலும் பிறந்த வீட்டை அவர்களால் மறக்கவே முடியாது. இறந்து போனால் கூட, இறந்து போன ஆத்மாக்கள் கூட அவர்கள் பிறந்த வீட்டை நினைக்கும். ஆனா வாழ்ந்தது புகுந்த வீடாக இருந்தாலும் அவர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள். அதற்காக நீர்நிலைகளில் வாழும் அவர்களின் பிறந்த பித்ருக்களுக்காக செலுத்தும் அந்த காணிக்கை கால்மெட்டி அங்கே சேர்க்க வேண்டும். இதுதான் நாம செய்யணும் கண்டிப்பாக. இது இல்லாம நகை மீது கொண்ட ஆவல், நகை மீது கொண்ட ஆசை, இதனால பிறந்த பெண்கள் கூட பிறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்காம அந்த நகைகளை நாம அபகரிப்பது, நாம வைத்துக் கொள்வது பெரிய பெரிய தவறாகும். நம் பிறந்த பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கூட பிறந்த பெண்கள் திருமணம் பண்ணி கொடுத்தாலும் நாம் இறக்கும் வரை அவர்களுக்கு செய்ய வேண்டும். அவர்களுக்கு செய்தால்தான் நம் குடும்பம் தழைக்கும். அவங்களுக்கு நம்மால் முடிந்தது ஏதாவது சிறிய அளவிலாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதான் அப்பாவும் அம்மாவும் மனது இருந்தாலும் இறந்தாலும் அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்றால் பிறந்த பெண்கள், அதாவது பிறந்த வீட்டு பெண்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.